Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெறா மீன் குழம்பு தாங்க. இப்போ சீசன் இல்லையா, இப்போ நமக்கு மீன்பிடி தடை போட்டிருக்காங்க இல்லையா. இப்போ இந்த மாதிரி ஏரியில் கிடைக்கிற நம்ம நாட்டு மீன் வகை, நம்ம கெண்டை மீன், விரால் மீன் எல்லாமே, சிலேபி எல்லாமே கிடைக்கிறது தான். இப்போ வெறா மீன் குழம்பு தாங்க எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு மீன் வகையில் இந்த விரால் மீன் மட்டும் ஒரு தனி ஸ்பெஷலுங்க எப்பயுமே. என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விரால் மீன் குழம்பு வைக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம் அதில் இருக்கிற பீஸ் எல்லாமே நமக்கு பெருசு பெருசாகவும் இருக்கும். அதுக்கு இல்லாமல் மண்டெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குமா, அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வைக்கணும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ அளவு மீன் எடுத்திருக்கேங்க. ஏன்னா வறுக்கிற மீன் நமக்கு வறுத்து சாப்பிட்றத விட இது மாதிரி குழம்புல சாப்பிட போட்டு சாப்பிடும்போது மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எங்களுக்கு வறுக்கிறத விட இது மாதிரி குழம்புல வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழம்பு எந்த அளவு நம்ம புளி போட்டு அதுக்கு வந்து நான் நூறு கிராம் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு இதை மாதிரி மூணு தடவை நல்லா நீங்கள் கரைச்சி கொஞ்சம் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டியால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன் அந்த மண் சட்டியில் ஃபஸ்ட்டு மீனை போட்டு காட்டுறோன்னா எந்த அளவு மீன் இருக்குது, அதுக்கு மேலே நம்ம மீன் வந்து இது மாதிரி குழம்பு கரைச்சி வைக்கும் போது அந்த மீன் கொதிக்கிற அளவு நமக்கு போதுமான அளவு இருக்குமான்றதை முதல்ல பார்த்துக்கோங்க. இதை மீனை நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டு பத்து சின்ன வெங்காயம், ஆறு பல்லு பூண்டை முதல்ல தட்டி அதில் நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அது அடுத்தது குழம்பு மிளகாய்த்தூள் அஞ்சு ஸ்பூன் போடுங்க. அடுத்தது கொத்தமல்லி தூள் நமக்கு வந்து ஒரு வாசனையும் அடுத்து ஒரு திக்னஸ் கொடுக்கறதாக போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு மண் சட்டியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லெண்ணெயில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போதான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் போட்டுட்டு அடுத்தது நம்ம தாளிப்பு வடகம் போட்டு தாளிக்கிறேன். தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகும் நம்ம வெந்தயம் போட்டுக்கோங்க. ஆனால் தாளிப்பு வடகம் போடுறதாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு அடுத்தது ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா நீளவாக்கில் கட் பண்ணி வச்சிருந்தா அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு அந்த தக்காளி தோல் மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஏன்னா இது வதக்கி அந்த நம்ம அந்த குழம்பு கூட்டி வச்சிருக்கோம் இல்லையா, புளி தண்ணி, உப்பு, குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு அதை அப்போ போடும் போது இப்போ பாருங்க தோல் மட்டும்தான் தெரியும். இப்போ ஊற்றும் போது தாங்க குழம்போட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவு குழம்பு இருக்கு பாருங்க. இப்போ இது நம்ம எடுத்து போட்டுட்டு அடுத்து கொதி வர்ற அடுத்து நம்ம குழம்பு நல்லா வாசனை வரணும் அப்படின்னும் போது நமக்கு இது மாதிரி குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி மூடி வச்சிருங்க. இப்போ பாருங்க நல்லாவே நமக்கு கொதி வருது. இந்த சமயம் நமக்கு நம்ம கொஞ்சம் சுண்டன பதம் வந்த பிறகு நம்ம மீன் சேர்க்கணும் இல்லையா. இப்போ ஒரு தடவை கிளறி பாருங்க நமக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் நமக்கு முன் நம்ம ஆயா தாத்தாங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, இதை மாதிரி நம்ம நாட்டு மீன் தாங்க அப்பெல்லாம் கிராமத்துல நல்லாவே கிடைக்கும். நிறைய வாங்கிட்டு வந்து இதை மாதிரி தான் குழம்பு வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ பாருங்க குழம்பு ஓரளவு சுண்டன பதம் வந்துடுச்சு. வந்துடுச்சுன்னா இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் மண்டையை போடுங்க. மண்டை போட்டு ஒரு கொதி லைட்டாக வரட்டும். எல்லா மீனும் சேர்க்க தான் போகிறோம், ஆனால் ஃபர்ஸ்ட் மண்டையை போட்டுடுங்க. கொஞ்சம் இதுவாக இருக்கா அது லைட்டாக ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த மீன் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இதை மாதிரி மீன் குழம்பு வைக்கும்போது மாங்காய் போட்டு வச்சா அந்த டேஸ்டே தனிதுங்க. இவ்வளோ மீன் குழம்பு இருக்குன்னு இது வந்து ஒரு ஏழு பேருக்கு வைக்கிறதால இவ்வளோ மீன் குழம்பு உங்களுக்கு தெரியுது. இப்போ ஒரு கிலோ அளவு மீன் எடுத்து வச்சிருந்தோமா அதையும் அதில் சேர்த்துட்டு ஒட்டு மாங்காய் தாங்க ஒன்று வாங்கியிருந்தேன், அதையும் நல்லா கட் பண்ணி அதையும் இப்பயே சேர்த்துருங்க. ஏன்னா நமக்கு மாங்காய் கரைஞ்சி போகாம நல்லாவே இருக்குன்றதால இது மீன் கொதிக்கும் போதே மாங்காவும் சேர்ந்து வெந்துருச்சுன்னா நமக்கு குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்கும். எண்ணெய் இதை மாதிரி போட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். திறந்துருந்தால் வாசனை போயிட்டு நமக்கு குழம்போட இது மாறிடும். அதனால நம்ம இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே மூடி வைங்க. இதை மாதிரி மீன் இது குழம்பும் இது எல்லாம் கரெக்டாக இருக்கிறதால நான் சட்டியை எடுத்து தூக்குன மாதிரி கிண்டலைங்க. இல்லைன்னா நீங்கள் கரெக்டாக மீன் உடையாத போல் கரண்டியை போட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. இப்போ ஒரு மேலே மூடியை போட்டு மூடியாச்சு. மீன் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ லைட்டாக எடுத்து ல மீன் உடையாமல் மாங்காய் எதுவுமே உடையாமல் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு மீன் எல்லாமே வெந்துருச்சான்னு பாருங்க. இன்னும் லைட்டாக ஒரு கொதி வந்துட்டா நமக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லாவே நமக்கு ரெடி ஆயிருக்கும் மீன் குழம்பு. இப்போ மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். அப்படியே சாப்பாடோட போட்டு சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நாட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.